ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to tamil paravai channel. நான் உங்கள் கோகுல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஆட்டனத்தி ஆதிமந்தியினுடைய தொடர்ச்சி பகுதி 2 தான் வந்து பார்க்க போகிறோம். சரி, கருவூரான் அஞ்சிய படலம். சரியா, இதில் வந்து இந்த தலைப்பில் அந்த ஆட்டனத்தி ஆதிமந்தியினுடைய தொடர்ச்சியை வந்து பார்க்குறோம். போன இதில் வந்து கடைசியாக வந்து என்ன பார்த்துருந்தோன்னா, அத்திக்கும் நல்லிடிக்கோனுக்கும் கடும் போர் மூண்டது. யார் வந்து படை கொடுத்து உதவுனாங்க அத்திக்கு? கரிகாலன் வந்து படை கொடுத்து உதவுனா அப்படிங்கிற வரைக்கும் பார்த்தோம். அதுக்கடுத்ததாக வந்து பார்த்துட்டோம்னா கருவூரான் அஞ்சிய படலம். நல்லிடிக்கோன் கரிகாலனிடம், நானும் சோழன் நீயும் சோழன், நமக்குள் எதற்கு போர், சேரனை வெல்லவிடக்கூடாது, எனவே எனக்கு எதிராக நிற்க வேண்டாம் என அஞ்சி கூறினான். சரியா, இந்த இடத்துல நல்லிடிக்கோன் வந்து என்னென்னு சொல்கிறான் கரிகால சோழன் கிட்ட, நானும் சோழன் நீயும் சோழன், சரியா, ரெண்டு பேர்த்துக்கும் நீ எதுக்கு வந்து எனக்கு வந்து குறுக்க நிற்கிற, எனக்கு எதிரி யார்? அந்த ஆட்டனத்தி. சரியா, அவன் வந்து சேரன், அவனை வந்து வெல்ல விடலாமா? நம்ம ரெண்டு பேரும் சோழன் இருக்கையில் ஒரு சேரனை வந்து வெல்ல விடலாமா? நீ வந்து ஏன் வந்து எனக்கு எதிராக நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு இந்த கரிகாலன்கிட்ட வந்து கேட்குறான். அடுத்ததா களத்திடை துஞ்சிய படலம். சரியா, களத்திடை துஞ்சிய படலம்னா என்னது? களம் அப்படின்னா போர்க்களம், துஞ்சுதல் அப்படின்னா இறந்து போயிடுறது. யார் இறக்குறான்னு பார்ப்போமா? ஆயிரம் ஆயிரம் யானைகளும் குதிரைகளும் போரில் மோதி வீழ்ந்தன. சரியா, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் வந்து போர் நடக்குது இல்லையா? அப்படிங்கும்போது ஆயிரம் ஆயிரம் யானைகள் குதிரைகள் எல்லாமே வந்து போரில் வந்து மாண்டு போயிடுது. அடுத்ததாக வெற்றி அத்திக்கே கிடைத்தது, நல்லிடிக்கோனை களம் காவு கொண்டது. வெற்றி யாருக்கு? ஆட்டனத்திக்கு. சரியா, அடுத்ததா கருவூர் சேர நாட்டோடு இணைக்கப்பட்டது. அந்த கருவூர் பகுதியை தானே வந்து இந்த இளவரசனான நல்லிடிக்கோனும் அவனோட தந்தை செங்கனானும் வந்து ஆண்டுட்டு வந்தாங்க. அப்போ அந்த பகுதி வந்து யாரோட எதோட வந்து இணைக்கப்பட்டது அப்படின்னா சேர நாட்டோட இணைக்கப்பட்டு விட்டது. ஏன்னா அத்தி ஜெயிச்சிட்டான் அதனால். அதுக்கடுத்ததா இந்த வெற்றி விழாவிற்கு பிறகு புலவர் இரும்பிடர் தலையார் மிகுந்த அக்கறையோடு ஒரு காரியத்தை செய்தார். சரியா, ஆட்டனத்தி இந்த போரில் வந்து ஜெயிச்சிட்டான் அப்படிங்கும்போது அதுக்கு அடுத்ததாக இரும்பிடர் தலையார் வந்து ஒரு வேலை வந்து பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்ப்போமா? கவிபாடி கல்லையும் கரைத்து விடக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அவர். சரியா, தமிழ் காவலர் அப்படின்னா சும்மாவா? பெரும் புலவர் அப்படின்னா சும்மாவா? எப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாருங்க. கவிபாடி, சரியா, கவிதை பாடி பாடி கல்லை கூட கரைத்து விடுவாராம். அந்த அளவுக்கு திறன் பெற்றவர் யார் அப்படின்னா புலவர் இரும்பிடர் தலையார். அத்தியின் உள்ளத்திலே பதிந்திருந்த மருதியின் ஓவியத்தை அழித்துவிடும் பெரும்பணியில் இறங்கினார். சரியா, அவர் வந்து என்ன அடுத்ததாக வந்து என்ன வேலையை வந்து பண்ணுறாரு? ஆட்டனத்தியுடைய மனசில் ஏற்கனவே வந்து மருதி குடியிருக்கிறா இல்லையா? அப்படிங்கும்போது மருதியினுடைய ஓவியத்தை அழிக்கும் பணியில் இறங்கினார். அப்படின்னு என்னது? மருதியுடைய நினைவு வந்து ஆட்டனத்திக்கு வந்து வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஆதிமந்தி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புலவர் இரும்பிடர் தலையார் வந்து என்ன பண்ணுறாரு, சில வேலைகளை வந்து செய்கிறார். வெற்றியும் பெற்றார். ஆட்டனத்திக்கு ஆதிமந்தி மனையரசியானாள். சரியா? இந்த இடத்துல புலவர் வந்து அந்த வேலையில் வந்து ஜெயிச்சிடுறாரு. பேசி பேசியே வந்து ஆட்டனத்தியை வந்து மனசு மாற செய்கிறாரு. கடைசியாக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஆதிமந்தியை ஆட்டனத்திக்கு திருமணம் வந்து பண்ணி வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியை வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்ததாக ஆட்டனத்தி ஆதிமந்தியை மணந்து கொண்ட செய்தி நாகப்பட்டினத்திலிருந்து மருதிக்கு எட்டியது. சரியா? நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மருதிக்கு வந்து இந்த செய்தி வந்து எப்படியோ வந்து தெரிஞ்சிருச்சு. அடுத்ததா அன்று முதல் அவள் சோர்ந்து கன்னிமாட வாசியானாள். சரிங்களா? அன்னையிலேருந்து அவள் வந்து எந்த ஒரு நினைவும் அவளுக்கு வந்து கிடையாது, சோர்ந்து போயிட்டா. கன்னிமாட வாசியானாள். சரியா? கன்னிமாடம் அப்படின்னா அங்கே வந்து கன்னிப்பெண்கள் மட்டுமே இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி வந்து யாரையும் வந்து திருமணமெல்லாம் பண்ணிக்காமல் அப்படி இருந்தா. ஆட்டக்கலை மறந்தாள், காவியுடை புகுந்தாள், மன ஆசைகள் முற்றும் துறந்தாள். சரியா? அவள் வந்து அந்த நடனக்கலையவே மறந்துட்டா. அவளுடைய மனசில் இருக்கக்கூடிய மொத்த ஆசையும் வந்து நீங்கின மாதிரி ஆகி போச்சு. காவியுடை புகுந்தாள்னு என்னது, அவள் வந்து கிட்டத்தட்ட துறவியான அளவுக்கு வந்து மாறிட்டா. யார் அப்படின்னா மருதி. இந்த செய்தி வந்து கேள்விப்பட்ட உடனே நாகப்பட்டினத்து கடற்கரையில் மருதிக்கு கன்னி மாடம் எழுப்பி கொடுத்தார் அவள் தந்தை. சரியா? அவளுக்குன்னு சொல்லிட்டு தனியான ஒரு கன்னி மாடத்தை வந்து அந்த நெய்தல் நில தலைவனான அந்த மருதியினுடைய தந்தை வந்து கன்னி மாடத்தை வந்து ஒன்று வந்து எழுப்பி கொடுத்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததா ஆடிப்பெருக்கில் ஆடிய படலம். யார்? காவிரியில் புதுவெள்ளம் வந்தது. சரியா? இந்த சோழன் ஆளக்கூடிய கரிகால சோழனுடைய நாட்டில் தானே காவிரி ஆறு வந்து பாயுது. அப்படிங்கும்போது அந்த காவிரியில் புதுநீர் பெருக்கெடுத்து ஓடுது. அடுத்ததா சோழன் கரிகாலன் தன்னுடைய மகள் ஆதிமந்தியையும் ஆட்டனத்தியையும் புனலாட்டுக்காக கருவூரிலிருந்து புகார் நகருக்கு அழைத்திருந்தான். உடனே வந்து இந்த புனலாட்டு அப்படின்னா வந்து அந்த புதுநீரில் வந்து புதுமண தம்பதியர் வந்து விளையாடுவாங்க, நீரில் வந்து விளையாடுவாங்க. அது இந்த விசேஷத்துக்காக யார் கூப்பிடுறாங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டோன்னா கரிகால் சோழன் வந்து ஆட்டனத்தையும் ஆதிமந்தியையும் வந்து கூப்பிடுறான். அப்படி வந்து இருக்கும்போது இருவரும் புகார் வந்திருந்தார்கள். காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதி புகார், பூம்புகார் அந்த பகுதிக்கு வந்திருந்தாங்க. அத்தி காவிரியின் புனல் விளையாட்டில் ஈடுபட்டான். நேரம் போவதே அவனுக்கு தெரியவில்லை. விளையாட்டு மிகுதியால் அவனுக்கு களைப்பு அதிகரித்தது. ரெண்டு பேரும் வந்து தண்ணியில் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. புதுமண தம்பதியர்களான ஆதிமந்தியும் ஆட்டனத்தியும் தண்ணியில் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக அப்படியே வந்துட்டே இருக்குது.
விளையாடிட்டே இருக்குங்காட்டி அவனுக்கும் வந்து களைப்பு வந்து ஏற்பட்டு போச்சு. நேரம் போகிறதே அவனுக்கு தெரியல. அந்த நேரம் பார்த்து காவிரியில் மேல் வெள்ளம் வந்து விட்டது. ரொம்ப அதிகமான தண்ணி வந்துருச்சு, வெள்ளமே வந்துருச்சு. ஆடற்கலையின் பேரரசு அரிமாவின் சீற்றத்திற்கு ஈடான காவிரியின் வெள்ளப்பாய்ச்சலில் அடித்து போகப்பட்டான். என்னாச்சு? ஆடற்கலையின் பேரரசனான ஆட்டனத்தி வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகப்பட்டான். வெள்ளம் கடலில் இணைந்தது. அத்தியும் கடலில் நெடுந்தூரத்திற்கு சென்று விட்டான். சரியா? அத்தி வந்து கடலில் வந்து வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகப்பட்டான். அடுத்ததா கடலில் கட்டுமரம் கட்டி மீன் பிடித்து கொண்டிருந்தவர்கள் கண்டு அவனை கரை சேர்த்து நாகப்பட்டினத்து நெய்தல் நில தலைவனிடம் சேர்ப்பித்தார்கள். அங்கே வந்து கடலில் வந்து கொண்டு போய் விட்டுருச்சு இல்லையா அந்த வெள்ளம். அப்படிங்கும்போது அங்கே வந்து கட்டுமரத்துலலாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்க பார்த்துட்டு எங்கே கொண்டு போய் சேர்க்குறாங்க அவனை? அந்த கடல் நில பகுதியினுடைய தலைவனான நாகப்பட்டினம் ஊருக்கே வந்து அத்தி அடிச்சுட்டு போகப்பட்டான். அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நெய்தல் நில தலைவன்கிட்ட கொண்டு போயிட்டு அத்தியை வந்து சேர்க்குறாங்க. அப்போது மருதி அங்கே இருந்தாள். தன் தந்தையின் அருகிலேயே இருந்தாள். தூக்கி வரப்பட்டவன் அத்திதான் என்பதை தெரிந்து கொண்டாள். அது தன்னோட தந்தைகிட்டேயே வந்து மருதி வந்து இருந்ததால் பக்கத்தில் வந்து தூக்கிட்டு வந்த உடனே வந்து பார்த்துட்டு யார் இது, ஆட்டனத்தி தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறா மருதி. அதுக்கு அடுத்ததாக என்ன நடக்குது? தந்தை கலங்கிய கண்களோடு அத்தியின் பூர்வீகம் கூறிவிட்டு அவனை கன்னிமாடத்திற்கு கொண்டு சென்றாள். சரியா? தந்தைகிட்ட வந்து அவனை பற்றின இவர் பேர் வந்து ஆட்டனத்தி, இவர் வந்து இப்படியெல்லாம் சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி, வாங்க இவரை வந்து எப்படியாவது கன்னிமாடத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டு அவளும் அந்த அத்திக்கு வந்து தேவையான இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. முதலுதவியெல்லாம் செய்வாங்க இல்லையா, அது மாதிரி. அத்திக்கு களைப்பு நீங்குவதற்கும் காயங்கள் ஆறுவதற்கும் சில நாட்கள் பிடித்தன. உற்ற வேளையில் உதவி புரிந்த உத்தமிக்கு எப்படி நன்றி கூறுவது என்று திணறினான் அத்தி. சரியா? அவனுக்கு வந்து அந்த களைப்பு நீங்கிறதுக்கு காயம் ஆறுறதுக்கெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகுது. அந்த கொஞ்ச நாள் வந்து கன்னிமாடத்துலேயே தங்கி இருந்து அந்த சிகிச்சையெல்லாம் வந்து எடுத்துக்கிறான். அடுத்ததாக வந்து அந்த தக்க சமயத்தில் வந்து உதவி செஞ்ச அந்த மருதிக்கு வந்து எப்படி நான் வந்து நன்றி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தி வந்து நினச்சிட்ருக்கிறான். ஆனால் அத்திக்கு பணிவிடை செய்து அவனை மீண்டும் உயிர் பெற செய்ய கிடைத்த அரும் பெரும் வாய்ப்பை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தாள் மருதி. மருதியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய காதலன் இல்லையா, அப்படிங்கும்போது அவள் வந்து அது ஒரு பெரிய வாய்ப்பு, அத்தியை காப்பாற்றுறதுக்கு தனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்புன்னு சொல்லிட்டு மருதி வந்து நினச்சி மகிழ்ச்சி அடைகிறா. அடுத்ததாக துணைப்பறவை பறந்தது. யார் பார்ப்போமா? கரிகாலன் அரண்மனையில் பெரும் குழப்பம். ஆதிமந்தி அழுது புலம்பினாள். சும்மாவா இருப்பா, கணவனை காணோம் அப்படின்னா வெள்ளத்தில் வந்து அடிச்சுட்டு போகப்பட்டான் அப்படிங்கும்போது ஆதிமந்தி அழுது புலம்புறா. 8 திக்குகளுக்கும் ஆள் அனுப்பப்பட்டது. ஆட்டனத்தி அகப்படவில்லை. கணவனை காணாமல் புகார் திரும்புவதில்லை என ஆதிமந்தி உறுதி கொண்டாள், புறப்பட்டாள். உடனே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஆதிமந்திக்கு வந்து 8 திக்கும் வந்து ஆள் அனுப்புகிறாங்க. இருந்தாலும் ஆட்டனத்தி வந்து கிடைக்கல. உடனே வந்து ஆதிமந்தி, இல்லை நான் வந்து இந்த ஊருக்கு வர மாதிரி இருந்தால் நான் வந்து என்னுடைய கணவனோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நதி எங்கெங்கெல்லாம் அப்படியே போகுதோ, கடலில் போய் கலக்குதோ அந்த வழியெல்லாம் தேடிட்டே வந்து போகிறா ஆதிமந்தி. எங்கெங்கு தேடியும் அலுத்து போய் நாகப்பட்டினம் கடற்கரை சேர்ந்தாள். கடைசியாக அங்கே அங்கேன்னு தேடி தேடி நாகப்பட்டினம் கடற்கரையே போயிட்டா. கன்னி மாடத்து மாடியில் அத்தியும் மருதியும் உட்கார்ந்து அலைபாயும் கடலை பார்த்த வண்ணம் இருந்தனர். பொறுப்பாள மனையாள் ஓடிப்போய் அத்தியை தழுவினாள். சரியா? அந்த கன்னி மாடத்தில் வந்து அத்தியும் மருதியும் வந்து இருந்து உட்காந்துட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்டு உடனே போய் ஆதிமதி மனையாள், மனையாள்னா மனைவி, மனைவி ஆதிமந்தி போயிட்டு ஓடி போய் அத்தியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறா, தழுவிக்கிறா. அடுத்ததாக அவன் ஆறுதல் கூறினான், நீ வந்து அழாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு ஆறுதல் யாருக்கு சொல்கிறான்? ஆதிமந்திக்கு சொல்கிறான். அருகிலே நின்ற மருதி அழுது சிவப்பேறிய ஆதிமந்தியின் கண்களை துடைத்தாள். உடனே வந்து மருதியும் வந்து ஆறுதலாக வந்து நீ வந்து அழாத அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கண்களை வந்து துடைச்சி விடுறா ஆதிமந்தியுடைய கண்களை மருதி. அடுத்ததாக பின் ஒதுங்கினாள். சரியா? இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா ஆதிமந்தியுடைய கண்களை தொடச்சி விட்றா. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்தில் அவள் வந்து அந்த இடத்துலையே இல்லை, போயிட்டா, எங்கேயோ போயிட்டா. அடுத்ததாக வந்து பிரிந்தவர்கள் கூடினார்கள். யாரே? ஆட்டனத்தியும் ஆதிமந்தியும் கூடினார்கள். பேசி தீர்த்தார்கள். மருதி குறுக்கிடவில்லை. சரியா? மருதி வந்து அங்கே இல்லை, குறுக்கில் வந்து நிற்கல. உடனே வந்து ஆதிமந்தியும் ஆட்டனத்தியும் வந்து பேசிக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க அப்படிங்கும்போது, சந்தோஷப்பட்டுக்கிறாங்க அப்படிங்கும்போது மருதி வந்து அந்த இடத்துல வந்து இல்லை, அவளை காணோம், எங்கேயோ போயிட்டா. அடுத்ததாக கரிகாலன் மகள் ஆதிமந்தி கன்னிமாடம் வந்த செய்தி கேட்ட மருதியின் தந்தை நெய்தல் நில தலைவன் கன்னிமாடம் வந்தான். சரியா? கரிகால மன்னனுடைய மகளான ஆதிமந்தி ஆட்டனத்தியை தேடிட்டு கன்னிமாடம் வந்திருக்கிறா அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே இந்த மருதியுடைய அப்பா நெய்தல் நில தலைவன் அவர் வந்து வராரு, வந்து வந்து பார்க்குறாரு. அதுக்கடுத்ததாக ஆதிமந்தியை வரவேற்றான். கரிகாலனும் இரும்பிடத் தலையாரும் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அதுக்கடுத்ததாக வந்து பார்த்துட்டோம்னா செய்தி வந்து கரிகாலனுக்கு கெட்டுது, இரும்பிடர் தலையார் கெட்டுது. ரெண்டு பேரும் உடனே வந்து மாப்பிள்ளை மருமகன் வந்து கிடச்சி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சேர்றாங்க. எல்லோரும் மருதியை தேடினார்கள். எல்லாம் இங்கே வந்து வந்துட்டாங்க, ஆனால் மருதியை மட்டும் காணோம். எல்லாம் வந்து தேடுறாங்க, அவள் அகப்படவில்லை. சரியா? மருதியின் உடல் கடற்கரை மணலில் அலைகளால் ஒதுக்கப்பட்டிருந்ததாக செய்தி கிடைத்தது. அப்புறம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லாரும் மருதியை தேடுறாங்க, கிடைக்கல. ஒரு சமயம் என்ன ஆகிருச்சு, மருதி வந்து கடலில் விழுந்து இறந்துட்டா, அவளுடைய உடலை கரையில் வந்து அலை வந்து அடிச்சுட்டு வந்து போட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செய்தி கிடைக்குது. அங்கே போய் பார்த்து ஆறாத துயரத்தில் ஆழ்ந்தார்கள் அனைவரும். சரியா? அதுக்கடுத்ததாக பெண்ணின் பெரும் பொருளாய் விளங்கி மருதியை அவள் வாழ்ந்த கன்னி மாடத்திலே அடக்கம் செய்து கல் நட்டு இறுதி மரியாதை செலுத்தினார்கள். அடுத்ததாக வந்து மருதியை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பெண்ணின் பெரும்பொருள். கிட்டத்தட்ட அவள் வந்து ஆதிமந்தியை வந்து விட்டுட்டு பிரிஞ்சு ஆட்டனத்தி தனியாக வந்துட்டான், இவனை வந்து நம்மளோடையே வச்சுக்கணும்னு அவள் வந்து நினைக்கல. ஆதிமந்தி வந்த உடனே வந்து என்ன பண்ணுறா, அவளுக்கு ஆறுதல் சொல்கிறா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அடுத்ததான் அந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போயிடுறா. அவள் பாட்டுக்கு வந்து ஒதுங்கி வந்து போயிடுறா. அப்படிங்கும்போது ஒரு உயரிய குணம் அவளுக்கு மருதிக்கு இல்லையா? அப்படிங்கும்போது அந்த மருதியினுடைய உடலை எடுத்துகிட்டு வந்து அவள் வாழ்ந்த அந்த கன்னி மாடத்திலேயே வந்து அடக்கம் பண்ணி மரியாதை செலுத்துகிறார்கள். சரியா? தமிழகத்து பொன்னோவியம் இது. காதலில் வெற்றி பெற்றது ஆதிமந்திதான் என்றாலும் மருதிதான் தமிழ்நாட்டு பெண் தெய்வங்களில் ஒருத்தியாக கருதப்படுகிறாள். அவளுடைய பெயர்தான் தமிழகத்து கிராமப்புறங்களில் வழங்கப்படுகிறது. அந்த வரி பார்த்துட்டோன்னா பாருங்கள், அந்த ஆட்டனத்தி ஆதிமந்தியில் வரி, இன்றும் அருந்ததி வழியில் நின்று அழகுறும் மருதி வேறே. சரியா? அதாவது காதலில் ஜெயிச்சது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஆதிமந்தி தான் இருந்தால் கூட இந்த மருதி தான் வந்து தமிழ்நாட்டு பெண் தெய்வங்களில் வந்து ஒருத்தியாக கிராமப்புறங்களில் இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுறவள் யார் அப்படின்னா மருதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? அப்படிங்கும்போது எவ்வளவு உயர்ந்த குணம் பாருங்கள். கிட்டத்தட்ட கண்ணகி மாதிரி எப்படி வந்து மாதவியை நாடி வந்து கோவலன் வந்து போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே திரும்பி வந்த உடனே அவள் வந்து சண்டையெல்லாம் போடல, ஏற்றுக்கிட்டா இல்லையா? அது மாதிரி இன்றைக்கி வரைக்கும் கற்புக்கரசி கண்ணகின்னு சொல்லி நம்ம வந்து வழிபடுறோம் தெய்வமாக. அது மாதிரி மருதியை வந்து வழிபடக்கூடிய ஒரு பெண் தெய்வமாக வந்து தமிழக மக்கள் வந்து பார்க்குறாங்கன்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? இத்தோட வந்து இந்த ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கிற காதல் காவியம் நாடகம் முடிவு பெற்றது. ஏதாவது ஐயப்பாடு இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். tamil paravai சேனலை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.